ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னாக்கா, திருவக்கரை பக்கத்தில் கடகம்பட்டு என்ற கோயிலில் ஒரு மரவள்ளி தோட்டம். அங்கே ஒரு முருகன் பாடல் பாட இருக்கின்றேன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தீனம் அச்சம் தவிர்ப்பவன், ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தீனம் அச்சம் தவிர்ப்பவன், ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாவரும் மானிட ஜாதியை கண்டுகளித்திருப்பான். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாவரும் மானிட ஜாதியை கண்டுகளித்திருப்பான். துள்ளி வரும் வடி மேலுக்கு வேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவல் கொடியோனு சேர்ந்து பணிந்திடுவோம். சித் சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனு சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். சித்தர் வணங்கிய சேவல் கொடியோனு சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்.